கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் இறை மக்கள் யாவருக்கும் வாழ்த்து கூறுங்கள் என்னோடு இருக்கிற சகோதர சகோதரிகளின் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறார்கள் பிலிப்பியர் நான்கு இருபத்தி ஒன்று நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம் நல்ல குடும்பம் அமைவது கடவுளின் ஆசியும் அருளும் மட்டுமல்ல குடும்பத்தினரும் நல்ல குடும்பம் அமைந்திட முயற்சிக்க வேண்டும் இந்த உலகில் நாம் ஆண்டவருடைய பரிபூரண ஆசிர்வாதங்களை பெற்று அனுபவிக்க கூடிய மிக முக்கியமான இடம் நம்முடைய குடும்பம்தான் அது மட்டுமல்ல நம்முடைய ஆண்டவர் ஒருவரை மட்டும் தமது ஆசிர்வாதத்தினால் அவரை நிரப்பும் போது அந்த ஒரு நபரை மட்டும் ஆசிர்வதிக்கிறவர் அல்ல அவருடைய குடும்பம் முழுவதையும் அவர் நிச்சயம் ஆசிர்வதிப்பார் உதாரணமாக லூகார் அதிகாரத்தில் சக்கியு என்ற மனிதனை தம் மீட்பராக இயேசு சந்தித்தபோது போது சக்கியை மட்டும் அவர் ஆசிர்வதிக்காமல் அவருடைய வீட்டார் அனைவரையும் அவர் ஆசிர்வதித்தார் இயேசுவை மையமாக தலைவராக வைத்திருக்கிற குடும்பம் செழிக்கும் அந்த குடும்பமே உண்மையான குடும்பம் குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு இயேசுவோடு ஐக்கியம் அந்த குடும்பத்திற்கு இல்லாவிட்டால் அந்த குடும்பத்தில் சந்தோஷம் சமாதானம் உண்மை நீதி இவைகளுக்கு இடமே இருக்காது கிறிஸ்துவை மயமாக கொண்டு அவரோடு முதல் ஐக்கியம் வைக்க வேண்டும் இயேசுவே வீட்டின் தலைவர் நாம் தூங்கச் செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் நாம் இன்று செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்புக்கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் அன்பின் ஆவியே இன்று நாங்கள் ஜெபிக்க இருக்கும் குடும்ப விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசன்னத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பியருளும் ஆமேன் அன்பான இறை மக்களே குடும்பத்தில் பிறர் அன்பு என்பதை குறித்து நாம் கடவுளாகிய ஆண்டவர் திருத்தூதர் போல் வழியாக நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் குறுந்தியற்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய நான் மானிடரின் மொழிகளிலும் வானதூதரின் மொழிகளிலும் பேசினாலும் அன்பு எனக்கு இல்லையேல் ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போலாவேன் இறைவாக்கு உரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும் மறைபொருள்கள் அனைத்தையும் அறிந்தவனாய் இருப்பினும் அறிவெல்லாம் பெற்றிருப்பினும் மலைகளை இடம்பெயர செய்யும் அளவுக்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டிருப்பினும் என்னிடம் அன்பு இல்லையேல் நான் ஒன்றும் இல்லை என் உடைமையை எல்லாம் நான் வாரி வழங்கினாலும் என் உடலையே சுட்டிருப்பதற்கென ஒப்புவித்தாலும் என்னிடம் அன்பு இல்லையேல் எனக்கு பயன் ஒன்றும் இல்லை அன்பு பொறுமையுள்ளது நன்மை செய்யும் பொறாமைப்படாது தற்புகழ்ச்சி கொள்ளாது இருமாப்பு அடையாது அன்பு இழிவானதை செய்யாது தன்னலம் நாடாது எரிச்சலுக்கு இடம் நினையாது ஆண்டவரின் இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம்

பாவங்கள் பல செய்தேன் என் பெரும் பாவமே எப்பொழுதும் சுத்தியும் அறிந்தவரான புனிதையும் புனித அருணப்பரையும் அப்போத்தவரான புனித ஆயப்ப சின்னப்பரையும் புனித எல்லோரையும்

என் மேல் இரக்கம் வையும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்களை தீர்ப்பிடாதேயும் எங்கள் மூதாதையர் எங்கள் சகோதர சகோதரிகள் வழி வந்த எல்லா குற்றங்குறைகளையும் குறைகளையும் பாவங்களையும் மன்னித்தருளும் எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலக்கிவிடும் எங்களை உமது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உமது ஆவியால் எங்களை வழிநடத்தியருளும் இறைவா எங்களுக்கு வழங்கிய அனைத்து கிருபிகளுக்கும் உமக்கு நன்றி இந்த நாளில் இங்கு இருக்கும் அனைத்து குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் வாழ்க்கைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம் இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து கிருபைக்காக நன்றி ஆண்டவரே நாங்கள் நேசிக்கும் அனைவரின் பார்வையிலும் எங்களுக்கு விசுவாசத்தையும் வாழ்க்கையின் விலைமதிப்பற்ற தன்மையையும் காட்டியதற்கு நன்றி எங்களுக்கு ஊக்கம் அளிக்கும் இயற்கைக்கு நன்றி அன்பு இறைவா எங்கள் மேஜையில் இருக்கும் ஒவ்வொரு உணவிற்கும் நன்றி எங்களுக்கு ஒரு கூரையையும் பாதுகாப்பான வீட்டையும் தங்குமிடம் கொடுத்ததற்கு நன்றி எங்கள் சோர்வுற்ற உடலை ஓய்வெடுக்கவும் எங்கள் வேலைக்காகவும் எங்கள் ஆரோக்கியத்திற்காகவும் எங்கள் அன்புக்காகவும் மற்றும் ஒற்றுமைக்காகவும் நன்றி கடவுளே நீர் எப்பொழுதும் எங்கள் வாழ்வில் இருப்பதற்காகவும் எங்களை வழிகாட்டி மற்றும் எங்களை பாதுகாக்கிறதற்கும் நன்றி ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு வழங்கிய அனைத்து அருளுக்காகவும் உங்கள் ஆசிர்வாதம் இன்றும் எப்போதும் குடும்பத்திற்கு கொடுத்ததற்காக நன்றி நாம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜெபிப்போம் எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசிர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் பொறுப்புகளை உணர்ந்து மூலம் போல ஒன்றிணைந்த குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம் நாம் ஒவ்வொருவரும் காண்பதை விடுத்து நிறைவுகளை கண்டுணரவும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பரிவு கொள்ளவும் பிறரிடமிருந்து பெற்றுக் கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வரமருளும் இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும்

வல்லமை உள்ளது அவரின் வார்த்தைகள் எங்கள் வாழ்வில் காணப்படும் எல்லா பிரச்சனைகளையும் மாற்றவும் அமைதிப்படுத்தவும் விடுதலை தரவும் வலிமை உள்ளதாகவும் எங்களுக்கு உமது ஆசிராக இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே நாங்கள் எப்போதும் உம்முடைய குரலுக்கு செவி கொடுப்பவர்களாகவும் உம்முடைய வார்த்தைகள் எங்கள் வாழ்வில் ஆசீர்வாதமாகவும் இருக்க உமது அன்பை எங்களுக்கு தந்தொள்ள வேண்டுகிறோம் இன்றைய அன்றாட பணிகளை எங்கள் குடும்பத்தினரை ஆசீர்வதித்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இந்த நாள் முழுவதும் எம் வாழ்க்கை பயணத்தில் சிறப்பாக பயணிக்க நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியான மனநிலையையும் தந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இன்று இரவு எமக்கு மன அமைதியையும் நல்ல உறக்கத்தையும் தந்தருளும் அதிகாலை எழுந்து உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபித்து நாளைய எங்கள் பணிகளை இனிதே துவங்க உமது மேலான இரக்கத்தின் ஆசிரை எமக்கு அளித்தருளும் எங்கள் தாழ்மையின் நன்றிகளையும் வேண்டுதல்களையும் ஏற்று உமது அன்பின் ஊற்றால் இறை இரக்கத்தினால் எம்மை நிரப்பி ஆசிர்வதியும் ஆமேன் நம் திருத்தந்தின் கருத்துக்களுக்காகவும்

பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம, சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, தேங்க் யூ